அன்பு சகோதர சகோதரிகளுக்கு மங்கையர் சங்கத்தின் சார்பாக வணக்கங்க. ஒரே தண்டில் பாருங்கள், எங்கள் வீட்டில் ரோஸ் செடியில் அத்தனை மொட்டுக்கள் விட்டுருக்குதுங்க. உங்கள் வீட்டில் நர்சரியிலிருந்து நீங்கள் ரோஸ் செடி வாங்கி வச்சு பூக்களே வரலையா, அப்போ கவலையே படாதீங்க. இன்றைக்கி நான் கொடுக்கக்கூடிய உரத்தை நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னாவே போதுங்க. நீங்கள் நர்சரியில் எதுக்காக போய் போன் மீல் உரமோ இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு உரமோ, அதாவது கெமிக்கல் உரமோ நீங்கள் வாங்கணுங்கிற அவசியமே இல்லைங்க. இன்றைக்கி நான் கொடுக்கக்கூடிய உரத்துலையே வந்து எவ்வளோ பாருங்கள், ஒவ்வொரு கிளையிலையும் பாருங்கள், பக்க கிளையில நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்குதுங்க. இந்த இதுக்கு நான் ப்ரூனிங் பண்ணி தான் விட்டுருக்கேன் மழை சீசனுங்கிறதுனால. அதுலேயே பாருங்கள் நிறைய கிளைகள் எடுத்து துளிரும் விட்டுருக்குதுங்க. அதே சமயத்தில் எல்லா ஒவ்வொரு கிளையிலையும் நாலஞ்சு மொட்டுக்கள் வச்சுருக்குதுங்க. இந்த உரத்தை நீங்கள் யூஸ் பண்ணிங்கனாவே போதுங்க. இது அவ்வளோ ஒரு இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இது என்ன உரங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை மொதல் தடவை பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்கும். அது இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எண்ணில் லைக் பட்டனை தட்ட மறந்துடாதீங்க. அப்படியே இந்த வீடியோவையும் சேவ்லையும் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ வீடியோ பதிவுக்குள்ளே போயிடலாங்க. நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க எவ்வளோ பக்க கிளைகளும் எடுத்திருக்குது, அதே சமயத்தில் நிறைய துளிர்கள் வந்திருக்குது. இந்த உரந்தாங்க அது. மொட்டுக்களும் நிறைய வச்சுருக்குதுங்க. இந்த உரம் கொடுத்துட்டிங்கன்னா போதுங்க. அதாவது பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை இந்த மாதிரி நீங்கள் உரத்தை நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னாவே போதும், நிறைய பூக்கள் வந்துக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி ஹார்வெஸ்ட்டுங்க இது. நான் சில பூக்களெல்லாம் வந்து நான் பறிக்காமல் பாதி பூக்களை மட்டும்தான் இன்றைக்கி நான் பறிச்சுட்டு வந்திருக்கிறேன். நிறைய மொட்டுக்கள் வந்து அந்த மழை வந்ததுனால கொஞ்சம் இதாக இருக்குது. இப்போ இது வந்து சோற்று கற்றாழை. இதை வந்து நான் மே அந்த நடுவில் இருக்கிற சதப்பை மட்டும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி தோலெல்லாம் நான் வேஸ்ட் பண்ணாமல் தண்ணியில் போட்டு வச்சுருவேங்க. அந்த தண்ணி வேஸ்ட் பண்ணாமல் ஊற்றிடுவேன். நான் சொன்ன உரம் இதுதாங்க, வாழைக்காய். நான் வந்து எங்கள் வீட்டு மரத்துலேருந்து சின்ன இது அப்படியே உளுந்துருச்சுன்னு நான் எடுத்து வச்சுருக்கிறேங்க. நீங்கள் முழு வாழைக்காயாக இருந்தால் கூட நீங்கள் அதை வாங்கிக்கோங்க கடையில். இல்லை இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டு வாழை மரத்தில் ஏதாவது இருந்ததுன்னா கூட எடுத்துக்கோங்க. நான் எங்கள் வீட்டில் வாழை மரத்துலேருந்து பாருங்கள் சின்ன சின்னதாக அந்த வாழைக்காய் வேஸ்ட்டாகி கீழே விழுந்துருச்சு. இந்த மாதிரி கிடச்சா கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை அப்படியே சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் அதெல்லாமே தண்ணியில் தான் ஊற வச்சுருக்கேன். அந்த தண்ணி கூட வேஸ்ட் பண்ண மாட்டேங்க. அந்த தண்ணியில் கூட அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு பார்க்கலாங்களா? இதில் vitamin A, vitamin C, vitamin K, vitamin E. இதில் விட்டமின் கே என்ன பண்ணுன்னா அந்த ஸ்டெம்மை நல்லா அடர்த்தியாக, அதாவது அடி தண்டு வருது பார்த்தீங்களா, அந்த தண்டை வந்து ந நல்லா அடர்த்தியாக வளர வைக்குங்க. விட்டமின் இ என்னென்னா இதில் அந்த இலை சுருக்க நோயெல்லாம் வராமல் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஒரு உரம். அது இல்லாமல் இதில் கால்சியம் சத்து, அயன் சத்து, பொட்டாசியம் சத்து, மெக்னீசியம் சத்து அவ்வளோ இருக்குதுங்க. மெயினாக மண்ணை வந்து நல்லா வளமாக்கும். நீங்கள் இந்த உரம் கொடுத்துட்டிங்கன்னா போதுங்க, நம்ம அந்த தொட்டியில் இருக்கிற மண் நல்லா வளமாகும். நான் மிக்சியில் அரைச்சிக்க போகிறேன். ஏற்கனவே நான் பீட்ரூட் அரைச்சி வச்சுருந்த மிக்சியில் அப்படியே அரைச்சிக்கிறேங்க.
அந்த இதை கூட நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா காய்கறி கழிவு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அடுத்தது முட்டை ஓடு. முட்டை வேக வச்சு போடுறத விட நீங்கள் முட்டையை எதுக்காவது நீங்கள் தோசையிலே ஏதோ உடச்சி பச்சை முட்டையாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஓடு தான் உங்களுக்கு நல்லா யூஸ் ஆகும். இப்போ எல்லாம் அரைச்சி எடுத்துட்டேன். இதில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக சேர்க்குறது நாட்டு சர்க்கரை. எந்த உரம் உரம் கொடுத்தீங்கன்னா கூட இயற்கை உரம் கொடுத்த கொடுக்குறப்ப நீங்கள் வந்து இந்த நாட்டு சர்க்கரையோடவே கொடுங்க. அவ்வளவு நுண்ணுயிர் பெருக்க நல்லா பெருக்கம் வருங்க. அதுக்காக தான் இது வந்து நாட்டு சர்க்கரையை சேர்க்கறது. இதை நான் கலந்துட்டு ஒரு ஏழு நாள் அப்படியே விட்டுருவேங்க. நல்லா நொதிச்சு வரும். இப்போ பாருங்கள், நான் இதோட பீட்ரூட் ஜூஸ் தாங்க. அதாவது அந்த பீட்ரூட் நான் ஜூஸை எடுத்துகிட்டு அதை போட்ட மக்கின அந்த உரம் தான் நான் போட்டிருக்கிறேன். இப்போ அதோடையே இந்த வாழைக்காயும் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு பாருங்கள், இப்படி தான் இருக்குது. மூடி வச்சிடலாம். ஏழு நாளைக்கு அப்புறம் நான் தினம் ஒரு ஒரு வாட்டி திறந்து திறந்து மூடுவேங்க. இப்போ ஏழு நாள் விட்டதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா நொதிச்சு வந்திருக்குதுங்க. இந்த மாதிரி நொதிச்சிட்டாவே போதுங்க. நல்லா அந்த மண் மண்ணுக்கு வந்து நல்லா ஊட்டச்சத்து, நல்லா துளிர் நிறைய வருங்க. அதாவது நீங்கள் அந்த மண் அடி பாகம் அந்த தண்டிலிருந்தே நிறைய பக்கக்கிளைகள் வரும். இப்போ நான் ஒரு லிட்டர் இதில் வச்சுருக்கிறேங்க. அதுக்கு நான் இப்போ பத்து லிட்டர் தண்ணியை கலந்துக்கிறேன். ஏன்னா அப்படியே கொடுத்துட்டா நம்மளுக்கு செடி வந்து செத்து போயிடும். அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் உங்கள் நீங்கள் எந்த அளவு உரம் கொடுக்குறீங்களோ அதுக்கு ஒரு பத்து மடங்கு நீங்கள் வந்து தண்ணியை வந்து நீங்கள் கலந்துக்கோங்க. இப்போ நான் இது மட்டும்தான் கொடுக்குறேன். கொடுத்துட்டு எனக்கு ஒரு பதினஞ்சு நாளில் அட்டகாசமான ரிசல்ட் கிடச்சிருக்குதுங்க. பாருங்க, நான் இப்போ நல்லா அந்த மண்ணை வந்து எல்லாம் கிளறி விட்டுட்டு, எப்பயுமே இந்த மாதிரி உரம் கொடுக்குறப்ப நான் வாரத்தில் ஒரு மூணு நாள் வந்து நான் மண்ணை கிளறி விட்டுருவேன். கிளறினதுக்கு அப்புறம் தான் நான் இந்த தண்ணியை கொடுக்குறேங்க. நல்லா தண்ணியை கொடுத்துட்டு அப்புறம் வெறும் தண்ணியை கண் எப்போ உரம் கொடுத்தீங்கனாலும், அது இயற்கை உரமாக இருந்தாலும் சரி கெமிக்கல் உரமாக இருந்தாலும் சரி, கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் வெறும் தண்ணியை கண்டிப்பாக கொடுக்கணுங்க. அந்த மாதிரி கொடுத்துட்டிங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி அழகாக உங்களுக்கு நிறைய கிளைகள் அந்த இலையே பாருங்கள் அப்படியே பச்சை பசேல்னு வந்திருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய மொட்டுக்கள் வைக்கும். இந்த வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் சேவ் பண்ணி வச்சுட்டு இது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ப்ளீஸ் இந்த வீடியோவை கண்டிப்பாக நீங்கள் பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வரத்துக்கு ரொம்ப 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 நன்றிங்க. இதே மாதிரி தொடர்ந்து ஆதரவு கொடுத்து.